அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா palastine அப்டேட்டுகளில் காசாவிற்குள்ளே உதவி பொருட்கள் சென்றடையாததுனால, நிவாரணப் பொருட்கள் சென்றடையாததுனால, குறிப்பாக வடக்கு காசாவில் மக்கள் பெரும் அவதியில் இருந்த ஒரு செய்தியை நேற்று வெளியிட்டிருந்தேன். தற்போது அந்த பகுதிக்குள் நிவாரணப் பொருட்கள் ஓரளவு சென்றடைந்திருப்பதாகவும், பசியும் பட்டினியும் முழுமையாக நீங்கவில்லை என்றாலும் ஓரளவிற்கு அந்த பகுதிக்கு நிவாரணப் பொருட்கள் சென்றடைந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படத்தில் இருப்பவர் மேத்யூ. இவர் இந்த ஐநாவினுடைய அந்த நிவாரண பணிகளை ஒருங்கிணைக்கக்கூடியவர். இவர் சொல்றாரு, கடந்த 25 ஆண்டுகளாக நான் இந்த ஃபீல்டில், இந்த களத்தில் பணியாற்றி வருகிறேன். பல இடங்களிலே போரை நான் பார்த்திருக்கிறேன், பல இடங்களிலே பஞ்சத்தை நான் பார்த்திருக்கிறேன், பல இடங்களிலே மக்கள் பசியால் வாடுவதை, தண்ணீரின்றி உதவி பொருளின்றி வாடுவதை எல்லாம் பார்த்திருக்கிறேன். ஆனால் காசாவில் நான் பார்க்கக்கூடிய காட்சி வித்தியாசமானதாக இருக்கிறது. கடந்த 25 ஆண்டுகளில் நான் எங்கும் பார்க்காத காட்சியாக இருக்கிறது. இந்த காட்சிகள் மாற வேண்டுமேயானால், அந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் தங்குதடையின்றி சென்றடைய வேண்டுமேயானால் குறைந்தபட்சம் ஒரு இடைக்கால போர் நிறுத்தமாவது தேவை இருக்கிறது என்று அவர் தன்னுடைய கருத்தை வைத்திருக்கிறார். அது மாதிரி இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும், உணவு இல்லை என்றாலும் தண்ணீர் இல்லை என்றாலும் போராளிகள் தங்கள் போரினுடைய வீரியத்தை குறைக்கவில்லை. நேற்று ஹையு ஜெய்தூனில் நடைபெற்ற போரில் இஸ்ரேலை சரியாக வைத்து செய்திருக்கிறார்கள். ஹையு ஜெய்தூனில் நடந்த அந்த போரில் பெருமளவிலான இஸ்ரேலிய படைகள் சேதமடைந்திருக்கிறது. சில நூற்றுக்கணக்கானோர் அதுல காயமடைந்திருப்பதாகவும் கொல்லப்பட்டிருப்பதாகவும், நேற்று இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் நேற்று முழுவதும் இந்த பணியிலேயே அந்த ஹையு ஜெய்தூன்ல செத்தவர்களை அள்ளி செல்வதிலேயும் காயம்பட்டு விழுந்தவர்களை அள்ளி செல்வதிலேயும் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் நேற்று முழுவதும் ஈடுபட்டிருந்ததாக கதாயிபுல் கசாமுடைய ஒரு செய்தி குறிப்பு நமக்கு சொல்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நெதன்யாகுவும் அவருடைய அமைச்சரவை சகாக்களும் சொல்லி வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாங்கள் ஹமாஸை அழிக்கும் வரையிலும் முழுமையான வெற்றியை போரில் பெறும் வரையிலும் போரை தொடர்வோம் என்று சொல்லி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஆனால் நேற்று இஸ்ரேலுடைய ஒரு ஆய்வு நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது இஸ்ரேலிய மக்களிடத்துல. அந்த மக்கள்ல 55% பேர் என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஹமாஸை எதிர்த்து வெற்றி பெறுவது என்பது, காசாவில் செயல்படுகின்ற போராளிகளை எதிர்த்து வெற்றி பெறுவது என்பது, ராணுவ ரீதியாக வெற்றி பெறுவது என்பது தற்போதைய சூழலில் சாத்தியமல்ல என்று யாரு இஸ்ரேலிய மக்களை 55% பேர் சொல்லியிருப்பதாக இஸ்ரேலிய ஆய்வு நிறுவனம் ஒன்று நேற்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா சில தினங்களுக்கு முன்னால சொல்லும் போது சொல்லியிருந்தது, ஈலா வரையிலும் எங்களுடைய கரங்கள் நீளும் என்று. தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த ஈலா வரையிலும் எங்களுடைய கரங்கள் நீளும் என்று ஹிஸ்புல்லா சொல்லி இருந்ததற்கேற்ப இன்று ஈலா நகரம் எங்கும் சைரன் ஒலிகள் ஒலித்துக் கொண்டிருப்பதாகவும், ஈலாவை நோக்கி ஏவுகணைகள் லெபனானிலிருந்து பறந்து கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த G20 நாடுகளுடைய அந்த உச்சி மாநாட்டினுடைய ஒரு பகுதியில எகிப்தினுடைய மற்றும் சவுதியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சந்தித்து பேசிய ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியில அந்த ரெண்டு பேருமே தீர்மானமாக சொல்லி இருக்கிறார்கள், அந்த palastine மக்களை palastine இலிருந்து வெளியேற்றுவதற்கு இஸ்ரேல் செய்யும் எந்த முயற்சிகளையும் வெற்றி பெற விட மாட்டோம். அது மாதிரி அந்த ரஃபாவின் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல் அது மிக கொடுமையானதாக இருக்கும், அதனால அதையும் நடத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விடமாட்டோம் என்ற ஒரு செய்தியை அந்த இஸ்ரேலும் இந்த சவுதி அரேபியாவும் எகிப்தும் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி பிரேசிலுடைய அதிபர் இஸ்ரேலுடைய இந்த மனிதகுல விரோத செயல்களை கண்டித்து தன்னுடைய தூதரை திரும்ப அழைத்திருக்கிறார். அது மாதிரி ஹவுத்திகளும் தங்களுடைய போரை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். நேற்று அவர்கள் நடத்திய அந்த ஒரு தாக்குதல்ல பிரிட்டனுடைய கப்பல் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியையும், அந்த ஹுதைதாவின் மீது, இந்த ஏமனுடைய நகர் ஹுதைதாவின் மீது நடத்திய தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ட்ரோனை அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய செய்தியையும் அந்த ஹவுத்திகள் வெளியிட்டிருக்கின்றனர். அது மாதிரி நாங்கள் நடத்திய 4 தாக்குதல்கள்ல ஒரு பிரிட்டன் கப்பலை மூழ்கடித்திருக்கிறோம் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாதிரி கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள செய்தியில சாம் 7 ஏவுகணைகளை பயன்படுத்தி அந்த விமானங்களை அந்த உளவு விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய செய்தியை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அது மாதிரி 26 ஐரோப்பிய நாடுகள் ஒருங்கிணைந்து இந்த ரஃபஹாவின் மீது இஸ்ரேல் நடத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெரும் தாக்குதலை கண்டித்திருப்பதாகவும், இது மனிதகுல விரோத செயல் என்றும், இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் 26 ஐரோப்பிய நாடுகள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி நெத்தன்யாகுனுடைய வீட்டை முற்றுகையிட்டு இந்த போர் நிறுத்தத்தினுடைய அவசியத்தை வலியுறுத்தி இஸ்ரேலிய மக்களை போராடக்கூடிய காட்சிகளை விளக்கக்கூடிய அந்த படத்தை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அது மாதிரி இந்த அமெரிக்காங்கிறத பத்தி நான் சொன்னோம் இல்லையா, ஒரு பக்கம் போர் நிறுத்தம், இடைக்கால போர் நிறுத்தம், நிரந்தர போர் நிறுத்தம், இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு அங்க போர் நிறுத்தம் சம்பந்தமான தீர்மானங்கள் ஐநாவில் வருகின்ற பொழுது அதை தன்னுடைய வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன செஞ்சிடறான், வந்து ரத்து பண்ணிடுறான், அதை வந்து வெற்றி பெற முடியாத அளவுக்கு ஆக்கிறான்னு சொன்னோம் இல்லையா? இப்ப இதை வந்து உலக நாடுகள் எல்லாமே கண்டித்திருக்கிறது. நேற்று சீனாவினுடைய அதிகாரி வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் இந்த வீட்டோவை பயன்படுத்தி அந்த போர் நிறுத்தத்தை தடுத்து போர் நிறுத்த தீர்மானத்தை தோல்வியடை செய்திருப்பது அங்க காசாவில நடைபெறுகின்ற இன அழிப்புக்கு இது கிரீன் சிக்னல் கொடுத்தது போன்று இருக்கிறது. இந்த அமெரிக்காவின் செயல் கண்டிக்கத்தக்கது, ஏற்க முடியாதது என்று சீனா அறிவித்திருப்பது போல ரஷ்யாவும் இந்த கருத்தை நேற்றைக்கு சொல்லியிருக்கிறது. அமெரிக்காவின் மீது கடுமையான கண்டனங்களை இந்த விஷயத்துல பொழிந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் சில செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அவைகளை தருகிறேன் இன்ஷா அல்லாஹ் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.